பேட் விளாட்றான் பாரு.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி நாகர் கோயில் ஸ்பெஷல் புளிக்கறி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நான் ஒரு முருங்கைக்காயை ஒரு பாதி மாங்காயம் கட் பண்ணி தண்ணி ஊற்றி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி முருங்கைக்காயும் மாங்காயும் வேக வச்சுருக்கேன். அரை முறி தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், 5-6 சின்ன வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி தண்ணியாக புளி தண்ணி வச்சுருக்கேன். மாங்காயும் முருங்கைக்காயும் நல்லா வெந்துடுது. கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை அதில் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய், ஜீரகம், வெங்காயம், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றி, குழம்பு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் லைட்டாக கொதிக்க விட்டு இறக்கணுன்னா நாகர் கோயில் ஸ்பெஷல் புளிக்கறி ரெடி. நீங்களே இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பருப்பே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish kitchen. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், 2 வெந்தயம் தாளித்து அதில் ஊற்றணும். குழம்பு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு கொதிக்க விட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கொஞ்சமாக.